பாரு.
வருமா?
ம் போதும்.
நானும்
தாத்தா வந்து கொடு.
நானும் டபுள் பாய்.
ம், பாய் சொல்லு.
ஹாய் உறவுகளே வணக்கம்.
வணக்கம்.
பொங்கல்
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சோப்பாடா.
நல்வாழ்த்துக்கள். உறவுகள் அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் கிட்ட போகணும்ப்பா.
பாய்.
பாய் சொல்லு.
Welcome.
வணக்கம்.
லைவ் நல்லா போடுங்க.
டாடா.
என்ன என்ன லைவ் போடுங்க.
சொன்னாலே டாடா.
லைக் பண்ணி சந்தோஷமா இருக்கு யாருங்க கமெண்ட் பண்ணுங்க.
பாய் பாய்
ஹாய்.
வணக்கம்.
பாய்.
வணக்கம். மதுரையில இருந்தா?
அதில் இருந்து வணக்கம் வணக்கம்.
தில்லி.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
டாடா.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சிட்டடி.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
டாடா. டாடா.
இருப்பா பேசுவோம்.
பேசனா தப்பு நீ.
ம். இருப்பா இருப்பா இருமா. ஹாய்.
நான் யார் என்று
டோ டோ
அதில்
தெரிகிறதா?
டோ
சரவணன் தெரியல. சரவணன் விஜய் யாருன்னு தெரியலையே.
டா டா
ஆதித்யாவா?
ஆதித்யாவா?
டா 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 டா.
ஆமாம் அண்ணா.
ஓகே ஓகே.
ரொம்ப நன்றி தம்பி. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
பாப்பா நல்லா இருக்கா?
எப்படி இருக்கீங்க?
பாப்பிடா.
இது காட்டா தெரு.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பாய் சொல்லு.
பாய். வணக்கம்.
வணக்கம்.
பாய்
வணக்கம்.
பாய்.
நீங்கள் என்னுடைய
அண்ணி என்ன
டாட்டா.
நீங்கள் உங்கள் அண்ணன் அண்ணி.
அண்ணி?
நா
Thank you, ரொம்ப நன்றி தம்பி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நா கொடை.
இருமா, அண்ணா நம்பர். பாய் சொல்லு அண்ணா. பொங்கல் நல்வாழ்த்து சொல்லு.
எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு. ஆதித்யன் எப்படி இருக்கீங்க?
உறவுகள் அனைவருக்கும் மதியம்.
ஆயு.
இது என்ன நேரம்?
உறவுகள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சோறு வரும்.
இப்போ அம்மாட்டா அம்மாட்டா.
உறவுகள்லாம் எப்படி இருக்கீங்க? ஆதித்யன் எப்படி இருக்கீங்க? இப்போ சொல்லுங்கள். என்னை மறந்து விட்டீர்கள் நீங்கள், பெரிய ஆளாகிவிட்டீர்கள்.
உறவுகள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். லைவ்ல லைவ் பார்த்துட்டு இருக்கீங்களா?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது ஆதித்யன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
நாங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு கரெக்டாக சொன்னேன். ஆதித்யன் கரெக்டாக சொன்னேன்னா நீங்கள் மறந்துட்டீங்க, நாங்கள் மறக்கலை. எப்படி இருக்கீங்க? எங்கே இருக்கீங்க?
உறவுகள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். லைவ்ல வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் திருநாள். Thank you, ரொம்ப நன்றி தம்பி.
ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி.
பால் வேணும் பால்.
எங்கே இருக்கீங்க ஆதித்யன் இப்போ?
சல்லம் சொல்லு, சல்லம்.
வெளில இருக்கீங்களா இல்லை ஊரில் இருக்கீங்களா?
நான் இங்கே ஜல்லிக்கட்டில் இருக்கேன்.
ஓகே okay.
Thank you, ரொம்ப நன்றி.
ஜல்லிக்கட்டு பார்த்துட்டு தான் பார்க்குறது தான். ஜல்லிக்கட்டு பார்த்துட்டு தான் போகிறீங்களா வெளியில்? இந்த ஜல்லிக்கட்டு கலந்துருக்கீங்களா?
சல்லம் சல்லம்.
கலந்துருக்கேன்.
ஓகே ஓகே, பார்த்து பத்திரமா இருங்க, பத்திரமா மாடு பிடிங்க.
ஓகே, ரொம்ப நன்றி, நல்வாழ்த்துக்கள்.
என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. உங்கள் கூட மாடு பிடிக்க வீரர்களுக்கும் எங்களோட அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
வீட்டில் பாப்பா நல்லா இருக்கா? அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி.
சல்லம் சொல்லு, சல்லம் சொல்லு,
ஹாய் உறவுகளே, வாங்க பேசலாம். நாங்கள் உங்கள் நாகராஜ் பழனி.
சல்லம் சொல்லு.
எப்படி இருக்கீங்க உறவுகள்லாம்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இப்போ தான் சாப்பிட்டேன் வந்து.
Okay,
Okay okay Adityan. கிட்டா கிட்டா
ஹாய். உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்லுங்கள். சொல்லுங்கள், என்ன ஹாப்பி நியூஸ்?
இன்னும் பால் நிறைய இருந்து காணோம்.
சொல்லுங்க. ம்
டோருக்கு பால் போ, அம்மாட்ட பால் போ. ஆ
இது ஃபுல்லா இருந்து பால்.
குடிச்சிட்டா?
என்ன அது அதுக்குள்ளவா?
ரெண்டு தடவை நானே கொடுத்துருக்கேன்.
உறவுகள் அனைவருக்கும் மதியம்
பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.
மாலை வணக்கம்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நிறையா இருக்குது. நீங்கள் மறுபடியும் தாத்தா பாட்டி ஆகிக்கிட்டீங்க அண்ணா நீ.
ரொம்ப நன்றி தம்பி.
ஓகே, ரொம்ப நன்றி நன்றி.
அதான் நினச்சேன் நான்.
ஓகே ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் தம்பி,
ரொம்ப thank you, ரொம்ப நன்றி. பாப்பா நல்லா இருக்கா?
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பாப்பாட்டையும் சொல்லிடுங்க என்னென்ன வாழ்த்துக்கள் சொன்னோன்னு. நாங்கள் சொன்னோம், அப்பா அம்மா சொன்னாங்கன்னு சொல்லிடுங்க.
நல்லா இருக்காங்க.
ஓகே.
ஓகே. ஆதித்யன், அங்கே மழை பெய்யுதா? அங்கே மழை பெஞ்சிட்டு இருக்கு.
நல்லா மழை சீரடு ஃபுல்லாக நல்லா மழை.
நல்ல மழை.
சிதம்பரம் சீரடு நல்ல மழை. உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். லைவ் பார்த்துட்டீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கம்மா.
இங்கே மழை இல்லை அண்ணா. ஓகே, இங்கே மழை உண்டு.
மழை காலையிலேருந்து விடவே இல்லை மழை.
ஆனால் நேத்திலேருந்து பால் அங்கே போய் சாப்பிட்டு வா. பால் போய் குடிச்சிட்டு வா, போ. பால் குடிச்சிட்டு வா போயிட்டு. ஐயோ, நீ பால் அப்புறம் தான் பார்க்கக்கூடாது. சரி போ. ஹாய் உறவுகளே, வணக்கம். நாங்கள் உங்கள் நாகராஜ் பழனி. பொங்கல் நல்வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? வாங்க பேசலாம் உறவுகள், வாங்க பேசலாம். இப்போ எல்லாம் அடிக்க
சொல்லி தரணும். இப்போ எல்லாம் அடிக்க சொல்லி தரணுமா?
இப்போ எல்லாம் அடிக்க சொல்லி தரணும்.
சொல்லி தரணும்.
யாருக்கு? வீடியோ நம்ம வீடியோவில் ஏதாவது சொல்லிட்டுருக்காங்களோ?
இல்லை, நான் தான் அடி வாங்கிட்டு இருக்கேன்.
ஏன் ஆச்சி அடிக்கிறாங்களா? பாப்பா அடிக்குதா? அடி வாங்கிட்டு இருக்கீங்களா? ம், நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க? அதான் அடிச்சிட்டு இருக்கு பாப்பா. நீங்கள் எந்த தப்பும் பண்ணாமல் இருங்க, அடிக்க மாட்டாங்க.
ஹாய்.
ஹாய் உறவுகளே, வாங்க பேசலாம்.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்துட்ருக்கீங்க, கமெண்ட் பண்ணணும்னு என்ன தெரியும், யாருன்னு தெரியும்.
வாங்க லைவில் வாங்க.
அடிமேல் அடிமேல் அடி விழுந்துகிட்டு இருக்கு. அப்படியா?
<laughs> பரவாயில்ல, அடிமேல் அடி விழுந்துட்டு தானே இருக்கு. ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். அடி விழாமல் இருந்தால் தான் தவறு. அடிமேல் அடி விழுந்துட்டு தானே இருக்கு. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. ஆதித்யன் குழந்தை வந்துருச்சுல, இனி நான் வாங்குற அடியே மட்டும் பாருங்க.
பாருங்க,
என்ன குழந்தை வந்து
அடிக்கவே மாட்டாங்க தம்பி. குழந்தை வந்துச்சுல்ல, இனி நான் வாங்குகிற அடி மட்டும் பாருங்க.
<laughs>
ஹாய்,
சரி, அடியை மட்டும் பாருங்க. ஹாய் உறவுகளே, வாங்க பேசலாம். நாங்கள் உங்கள் நாகராஜ் பழனி. ரொம்ப நாளாக இதை நாங்கள் லைவ் போட்டு மக்கள் உங்கள்கிட்ட, உறவுகளாகிய உங்கள்கிட்ட எங்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாத்தையும் பகிர்ந்துக்கலான்னு வரோம்.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சும்மா பறந்து அடிப்பா, இனி சும்மாவே இருப்பாவா?
ம்
சும்மாவே பறந்து அடிப்பா இனி.
ம் இனிமேல் சுற்றி சுற்றி அடிக்க வேண்டியதான்.
என்னமா
இனிமேல் சுற்றி சுற்றி அடிக்கக்கூடாது.
இனி ஏன் தம்பி நீங்கள்,
ஏன்னா அந்த மாதிரி டயத்தில் வந்து அந்த மாதிரி சுற்றிலாம் அடிக்க முடியாது.
ஏன் தம்பி நீங்கள் என்ன பண்ணியிருந்தா அடிப்பாங்க சுற்றி சுற்றி.
ம் ஹாய் உறவுகளே, நாங்கள் உங்கள் நாகராஜ் பழனி.
ம்.
ஹாய் உறவுகளே, வாங்க பேசலாம்.
லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க,
லைக் பண்ணுங்க. பேச வேணாம், ஒரு லைக்கேச்சும் பண்ணலாம்ல, கமெண்ட் பண்ணலாம்ல, லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு ஹாய் சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க. நீங்களும் கேளுங்க, நாங்களும் பதில் சொல்கிறோம்.
வீடியோ எவ்வளோ வீடியோ போட்டிருக்கோம், அது எப்படி வீடியோ நல்லா இருக்கா நல்லா இருந்தா
வீடியோலாம் பார்க்குறீங்க பாருங்கள், எங்கள் வீடியோலாம் எப்படி இருக்குன்னு ஒரு கமெண்டில் வருது, கமெண்ட்லாம் வருது, நல்ல மாதிரி தான் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருக்குது.
பார்த்துட்டு சொல்லுங்கள். லைவ்ல சொல்கிறது சந்தோஷமா இல்லையா?
லைவ்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் இன்னும் நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷமாக இருக்கும்.
என்ன ஒன்று, 4 வருஷமாக நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம், 5 வருஷம் தொடங்கிருச்சு, 2026 வந்துருச்சு. இது பெரிய கலெக்டர் வேலை இருக்குது இங்கே, ஒரு வேலை இல்லை, வேலை என்ன கூட வேலை ஒளி வர.
கலெக்டர் வேலை இல்லை, வேலை
வீடியோ பார்த்தீங்களா? Okay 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 Adityan, video பார்த்துருக்கீங்க, நல்லா இருக்கா?
என்ன இல்லையா?
இதை விட ஒளிமயமான எதிர்காலத்தை காட்டுறோம். எங்களோட வேலையே அதுதான். அதுக்கப்புறம் ஒளிமயமான எதிர்காலத்தை எங்கே காட்டுறது?
இந்த வேலையை விடா, இந்த வேலையை விடவா?
ஆமாம்.
குடிச்சா பால் குடிச்சாச்சா?
குடிச்சிட்டேன்.
சரி.
Lima.
ம், அதுக்கு வந்து இங்கே இருக்கு பேரன்.
ம், இங்கே போட்டா வந்துட்டியா? இல்லையே, அங்கே போய் பாரு.
Dia.
ம்,
Titi. La.
ம்,
La.
இல்லை, இங்கே வா.
La.
இங்கே பால் இருக்குங்க பாரு.
La.
ஏந்திரிங்க தான் போட்டா.
இல்லைம்மா, அங்கே போய் பாரு.
Doka.
இங்கே இருக்கு பாருங்க.
இந்தா எழுது.
எழுதிக்கட்டு. உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம், பொங்கல் நல்வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். வாங்க பேசலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் போடுங்க. பார்த்துட்டு இருக்கீங்க, லைக் போடுங்க.
ஹாய் உறவுகளே, வாங்க பேசலாம்.
ஹாய் ஹாய் சொல்லு.
That is the water.
ம்.
Water. Bye.
Bye.
Bye sir.
வணக்கம்.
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 சோட்டா.
டாட்டா.
சாப்பிட்டீங்களா?
வணக்கம். வணக்கம் சொல்லு. ம், எழுதி காமி.
காமி.
ம், எழுதி காமி.
டொக்கு.
டக்கு.
Malady.
இருமா.
Tony. Tony.
ம்.
Didi.
ம்.
Dido.
ம்.
Kulti. Yo yo.
Hi உறவுகளே, வாங்க பேசலாம். நாங்கள் உங்கள் நாகராஜ் பழனி.
Penima.
Palani அம்மா.
Tejele. Tatam. Chicken. Ajo.
ஹவுஸில் இருக்காரு சார்.
ரோட்டில் இருக்கார் சார். அதில் வந்து ஒருத்தர் தான் உட்கார வாங்கலாம், அவன்கிட்ட தான் இருக்கும் நம்ம பவர் அந்த ரகம். ஓ, விஜய் சார் டைலாக்கா? Okay okay, thank you.
Kekumi.
Thank you.
Thank you Adityan. டைலாக்லாம் பார்க்குறீங்க, பார்த்தீங்களா? நல்லா இருக்கா?
இருமா.
Tatam. Tatanai.
Hi உறவுகளே வணக்கம். இங்கே தான் பேசிகிட்டு இருக்கோம். லைவ் பார்த்துட்டீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
இருப்பா.
Tersenai.
ம்.
ம்.
Tatanai. Kalau teman.
ம்.
சரி, அண்ணனுக்கு பாய் சொல்லு. பாய் சொல்லு.
ம். போயிட்டு அங்கே போய் எழுதிட்டு வாங்க போங்க. எழுதுங்க. எழுதுங்க.
Akalo. Nakalo.
லேட்டாகும்.
ம்.
Jodata. Nota. Pa. Nine. Sitara. Pa. Bye.
ம்.
Welcome.
வணக்கம்.
வணக்கம்.
Bisne.
ம்.
Kalau teman.
ம்.
Kalate dada. Kalate.
ம்.
Kalate. Kala.
என்னது?
Ah.
போகலாம். அதுதான்.
Bye.
பாய்.
Nakum.
வணக்கம்.
Dana. Kalate kalate. Kala
என்ன போதும்?
சாப்பிட்டேன்.
kalate kala.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா நண்பர்களே? கேளுமா, சாப்பிட்டீங்களா மக்களே? ரியா அங்கே பாரா.
E.
ஆ, பேசுப்பா.
Riya அங்கே பாரு, பேசு.
Nakum.
வணக்கம்.
Tatai.
சாப்பிட்டாச்சா?
Tata.
ம். பாட்டு பாடு.
Huh?
பாட்டு பாடு.
Huh?
ம், பாட்டு பாடு.
பாடு.
Huh?
ஒரு பாட்டு பாடுப்பா.
Huh?
ம்.
பாட்டு பாடு.
Tata.
ம்.
ம்.
பாடு போடு. ம். இது என்னது?
கொசு.
ம். ஹாய் உறவுகளே வணக்கம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்கீங்க.
மாமா அன்பு ஆடியோ எனக்கு கொடுக்கும்போது கொடுக்கணும்னு சொல்லாத நீ, அது கொடுக்கலாலும் நான் திரும்பி திரும்பி கொடுப்பேன், உனக்கு தெரியாது வா என்ன
மாமா அன்போடு எனக்கு ஒரு ரெடி. என்னன்னு தெரியல.
ஏதோ வீடியோவுன்னு நினைக்கிறேன்.
Bla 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 bla.
வீடியோவா தம்பி?
ஆ
Another kani. Tadi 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 nana. Puta. Kolada. Tada. Tata. Jojo.
82 82.
என்ன
அன்பு ஒரு அன்பு இப்போ ரெண்டுன்னு.
என்ன?
இது ஆதித்யன், இது உங்களுடையதா?
ஆதித்யா சரவணன் விஜய்.
Tadi. Satu.
ம் ம்.
Tiga. Super.
8 டியா.
Penti. Dia.
ம்.
Tibili.
ம்.
Dia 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 dia. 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 Super dia. No dia dia.
ம்.
Kicho.
இரு.
Da.
கடைசி நம்பர் அண்ணா, கடைசி நம்பர் 0061அண்ணா.
Go.
என்னண்ணா அது?
0061 கடைசி நம்பர், கடைசி நம்பர் 0061.
Yo.
உங்களோட நம்பரா இது? சரவணன் ஆதித்யான்னு வந்துடும். சரவணன் சரவணன்.
சரவணன் விஜய்.
ஆமாம், முன்னாடி ஆதித்யா தானே வந்து இப்போ வேறு ஐடியில் வந்திருக்கு. ஆமாம் அண்ணா, ஓகே ஓகே.
T.
இது உங்கள் நம்பருங்களா?
T.
ம் ம்
Ato.
Okay okay.
Vito.
ம் ம்.
Tubindi.
வீடு. ஓ
ம் ம்.
என்ன வீடு? டி போரு போய் சி போரு. ஓ திட்டியா.
சத்தமாக இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இந்த நம்பர் தானே முன்னாடியே கொடுத்துருக்கீங்க? இதுதானே முன்னாடி கொடுத்துருக்கீங்க?
பாய். கும் தப்புனே.
வணக்கம். ம்.
ஓகே ஓகே, நான் பார்த்துக்கிறேன்.
அக்கும்
இந்த நம்பரு உங்களுதா?
ஒன்னு.
நம்பர் அண்ணா தனி தனியாக போட்டு இருக்கேன் அண்ணா, என்னோடய நம்பர் தானா தானாண்ணா? ஓகே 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 ஓகேப்பா, டன், நான் பார்த்துக்கிறேன். நல்லா இருக்கீங்களா?
ஐயோ, என்ன பண்ண?
காலை வலிக்குங்க, காலை வலி.
எழுந்திருப்பா,
எந்திரி.
ஆமா, அப்படி.
பேசிகிட்டு இருக்கோம்ல, கொஞ்சம் நேரம் இரு.
தாத்தா.
ம்.
தாத்தா தாத்தா.
ஏ, இங்கே பாரு, அடிப்பாங்க, சும்மா இருங்க.
பேசணும்பா, பேசிகிட்டு இருக்கோம்ல.
ம் ம் போச்சுனா.
ம் ம். ஹாய் உறவுகளே, வணக்கம். வாங்க பேசலாம். பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஐ சளியா.
சத்தம் போடாதடா.
அங்கே போயேன்.
பா பா
ஹாய்
தப்பு. D D D D D D D D D D.
உறவுகள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். live பார்த்துட்டு இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ம்.
ம்
ஆ ஆ துபானி அக்கா அக்கா அப்பா நானே
ம்.
D D D D D.
hi உறவுகளே, மாலை வணக்கம். வாங்க பேசலாம். பொங்கல் நல்வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்கள்.
நிறைய பேர்லாம் கமெண்டில் வந்து சொல்கிறீங்க லைவ் போடலன்னு. லைவ் போட்டிருக்கோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
No, Tony, Robolia, Chichina, the
ம். அம்மாட்ட அம்மாட்ட
Tata, bye bye, bye bye, bye
வரேன் போ.
bye. சோறு வேணும், சோறு
அம்மாட்ட போய்
சோறு வேணும், சோறு
இப்போதான் பால் குடிச்சா?
சோறு வேணும்.
அம்மாட்ட போ.
தாத்தா தாத்தா
ஹாய் உறவுகளே வணக்கம், மாலை வணக்கம்.
தாத்தா
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பொங்கல் நல்வாழ்த்துக்கள். லைவ் பார்த்துட்டு இங்கே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கம்மா.
தாத்தா தாத்தா சோறு வேணும். தாத்தா தாத்தா தாத்தா
ஐயோ கீழே வந்தாதா? ஐயோ.
தடி தடி சொல்லுக்கு சோறு வேணும் சொல்லுக்கு தாத்தா சொல்லுக்கு புடி புடி
சில்லுன்னு தான்.
சொல்லுக்கு சோறு வேணும், சோறு சோறு வேணும், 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 சோறு.
ம். லைவ் ஒன்றும் ஒரு இதாக இல்லையே.
தாத்தா
டவர் கிடைக்கலையோ?
தாத்தா பால்
ம்.
சோறு வேணும்.
லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கம்மா.
ஏன் போ.
கமெண்ட் பண்ணாலும் யார் என்னன்னு எங்களுக்கு தெரியும்.
சோறு வேணும்.
லைக் போடுங்க.
சோறு வேணும்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சோறு வேணும். சோறு வேணும்.
உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம்.
போ.
சோறு சோறு வேணும்.
என்ன கேட்டா?
சோறு வேணும். கொட கொட கொட.
இன்னும் லைவ்ல ஏந்திச்சு போகும். ஏன் இப்படி பண்ணுறாளா?
சோறு வேணும்.
தட்டில் கொஞ்சம் போடுங்க.
கட் பண்ணு.
ஏன்?
இதெல்லாம் போட முடியாது.
சோறு வேணும்.
போடலாம்.
சோறு வேணும்.
கட் பண்ணிடு.
சோறு சோறு வேணும்.
உயிர் எடுத்து கொட்டிக்கிறான்.